ரகோத்ம முனீந்திராய சர்வசாஸ்திர விசாரதா வித்யாகுருன் குலகுருன் நவமி தான்மே ஜெகத்குருன். ஸ்ரீ சுவாமிகள் ஒரு நாள் குழந்தையுடன் காட்டின் வழியே பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது குமராசுரன் எனும் அரக்கன் வண்டியின் கடையானை கயற்றிவிட்டு குழந்தையை எடுத்துச் செல்ல முயன்றான். 3 வயது குழந்தையான ஸ்ரீ சுவாமிகள் தம் காலால் அசுரனை உதைத்ததுடன் அவன் கீழே விழுந்து உயிரிழந்தான். அத்துடன் கடையானை இல்லாமலே வண்டியும் ஆபத்தின்றி தொடர்ந்தது. இந்நிகழ்ச்சி மூலம் ஸ்ரீ ரகுத்தமரின் அபார திறமையை ஸ்ரீ ரகுவரிய தீர்த்தர் அறிந்தார். 7வது வயதில் ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு உபநயனம் செய்து பிரம்மச்சரிய ஆசிரமம் வழங்கினார். கிபி 1756 ஸ்ரீ ரகுவரிய தீர்த்தரால் சந்நியாசம் அளிக்கப்பட்டு ஸ்ரீ ரகோத்தம தீர்த்தர் எனும் திருநாமம் சூட்டப்பட்டார். இவர் கிரகஸ்தாசிரமம் அடையாமலேயே பிரம்மச்சாரியத்திலிருந்து சந்நியாசம் மேற்கொண்டார். ஸ்ரீ ரகோத்தமருக்கு கல்வி போதிக்க ஆத்தியம் வரதாச்சாரியார் எனும் பண்டிதரை ஸ்ரீ ரகுவரியர் நியமித்தார். ஸ்ரீ ரகோத்தமர் அவ்வூர் மிராஸ்தார் ஒருவர் வீட்டில் பிக்ஷை ஏற்றுக்கொண்டு ஸ்ரீ வரதாச்சாரியிடம் கல்வி பயின்று வந்தார். ஒரு துவாதசி நாள் ஸ்ரீ ரகோத்தமர் தம்முடைய நித்திய பூஜைகளை முடித்துக்கொண்டு வருவதற்கு சற்று தாமதமானது. அவரை பிக்ஷைக்கு அழைத்திருந்த கிரகஸ்தர் துவாதசி காலம் ஆகிறதே என கவலையில் ஆழ்ந்தார். அதற்கு அங்கிருந்த வரதாச்சாரியார் தான் சுவாமிகளுக்கே வித்யா குரு, ஆகவே துவாதசி நேரம் முடிவதற்குள் தானும் மற்றோருக்கும் உணவு அருந்துவதாகவும் கூறி உண்ணுவதற்கு ஆரம்பித்தார். சற்று நேரத்திற்கு பின் ஸ்ரீ ரகோத்தமர் அங்கு வந்தார். தமக்கு இலை போடப்பட்டு பரிமாறப்பட்டிருந்தும் மற்றவர்கள் உணவை உண்ண ஆரம்பித்து விட்டதை கண்டார். மனவேதனையுடன் உணவு அருந்தாமல் திரும்பிவிட எண்ணினார். ஆனால் அந்த கிரகஸ்தரின் மனைவியின் மனப்பூர்வமான வேண்டுகோளின்படி பிறகு தமக்காக வேறு உணவு தயாரிக்கப்பட்டு பாரணையை முடித்து கொண்டார். தமக்கு போதிய சாஸ்திர அறிவு பூர்ணத்துவம் இல்லாததினால் தமது குரு வரதாச்சாரியின் ஆணவத்தாலும் அலட்சியத்தாலும் தான் இந்த அவமரியாதை ஏற்பட்டது என்று எண்ணி அன்று முழுவதும் மனவேதனையில் கழித்தார். பகவான் ஸ்ரீ ஹரி ஸ்ரீ ரகுவரின் கனவில் ஸ்ரீ ரகோத்தமரின் கனவில் தோன்றி அவரது நாவில் வேத மந்திரத்தை எழுதி, இக்கணம் முதல் உனக்கு எல்லா சாஸ்திரங்களின் அறிவு கிடைத்துவிட்டது. இனி நீ யாரிடமும் கற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகையால் இன்று முதல் நீயே அனைவருக்கும் போதிக்கும் தகுதியை பெற்றுவிட்டாய் என்று கூறி அருளினார்.
மறுநாள் முதல் ஸ்ரீ ரகோத்தமர் மற்ற சீடர்கட்கு தாமே வேத பாடங்களை போதிக்க ஆரம்பித்தார். ஆணவம் மிக்க வரதாச்சாரியார் இதை மறைவில் இருந்து கவனித்தார். தனக்கே தெரியாத புரியாத வேத நுணுக்கங்களை ஸ்ரீ ரகோத்தமர் மிக தெளிவாக விளக்குவதைக் கண்டு வியப்படைந்தார். ஸ்ரீ ரகோத்தமரிடம் சென்று தம்
ஆணவச் செயலை
தன்னை மன்னிக்குமாறு வேண்டி நின்றார். ஸ்ரீ ரகோத்தமரும் அவருக்கு மன்னிப்பு வழங்கினார். ஸ்ரீ ரகோத்தமர் தனது பரிவாரங்களுடன் திக்விஜயம் மேற்கொண்டார். பல ஊர்களில் தமது வாதத் திறமையினால் எதிரிகளை வென்றார். ஒரு சமயம் சில கொள்ளையர்கள் அவரை தாக்க வந்தார்கள். ஸ்ரீ ராம தியானத்தில் ஆழ்ந்திருந்த ஸ்ரீ ரகோத்தமர் கண்விழித்து பார்த்தபோது அக்கொள்ளையர்களில் சில குரங்குகளால் தாக்கப்பட்டு நிலை குலைந்து நிற்பதைக் கண்டார். பின்னர் அவர்கள் ரகோத்தமரிடம் சரணடைந்தார்கள். நாள்தோறும் ஸ்ரீ ரகோத்தமர் மூலராம பூஜை செய்யும் போது அஷ்டதிக் பாலகர்கள் வந்து பூஜை மண்டபத்தின் ஓரத்தில் நின்று தரிசிப்பது வழக்கம். ஒரு நாள் யமதர்மராஜனே அப்படி இருப்பதைக் கண்டு ஸ்ரீ ரகோத்தமரின் தாய் பயந்து விட்டார். மறுநாள் முதல் யமதர்மனை யார் கண்ணுக்கும் புலப்படாமல் இருக்கும்படி கட்டளையிட்டார். ஸ்ரீ ரகோத்தமர் தாயிடம் மிகவும் பரிவும் பாசம் உடையவர். அவர் தம்முடைய பிருந்தாவனத்தில் தம்முடைய தாயின் உருவத்தை ஓரிடத்தில் பதித்துள்ளார். அவ்வுருவம் இன்றும் நாம் காணலாம். ஸ்ரீ ரகுவரிய தீர்த்தர் ஸ்ரீ ரகோத்தமரின் கனவில் தோன்றி ஸ்ரீ உத்தராதி மடத்தின் நிர்வாகம் காலத்திற்கு ஏற்றவாறு எவ்வாறு மாற்றம் செய்திட வேண்டும் என அறிவுறுத்தினார். அதன்படி ஸ்ரீமடம் ஒரு சிறு ராஜாங்கம் போன்று செயல்பட ஆரம்பித்தது. ஸ்ரீ உத்தராதி மடத்திற்கு யானை, குதிரை, பல்லக்கு போன்ற வைபவங்கள் ஏற்பட்டன.